آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وقل ربي زدني علما. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: طلب العلم فريضة على كل مسلم. وصدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாம் நம் உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், பெரியோர்கள், இந்த ஜும்ஆ நாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இஸ்லாமிய மாதங்களில் புனிதமான மாதமான இறுதி மாதமான துல்ஹஜ் மாதத்திலே ஹஜ்ஜு போன்ற, குர்பானி போன்ற, அரஃபா நோன்பு போன்ற எல்லா விதமான அமல்களையும் நிறைவேற்றி ஒரு அருமையான மாதத்திலே ஒரு மூன்றாவது வார ஜும்மாவிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். இதை அடுத்து ஒரு புதிய வருடப்பிறப்பு இஸ்லாமிய ஹிஜ்ரி புத்தாண்டு நம்மை எதிர்நோக்க இருக்கிறது. அதிலும் ஆஷூரா இருக்கிறது. எனவே எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வாழும் காலம் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழிந்தவர்களாகும். வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரீஅத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாகும். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்த்திருக்க சொன்னார்களோ அது அத்தனையும் விட்டு அறவே விலகி இருக்கக்கூடியதாகும். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை செலவுகள், சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினை, வாழும் காலமெல்லாம் வானம் பூமியினுடைய விபத்துக்கள், ஆபத்துக்கள், பேராபத்துக்கள், திடீர் மரணங்களை விட்டு பாதுகாப்போம். வாழும் காலமெல்லாம் ஹஜ், உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினை முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நிஜத்திலும் கண்டுகளிக்க கூடிய பாக்கியத்தினையும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய நல்லதொரு வாய்ப்பினை, மேலும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன துஆக்கள் ஹைர் பரக்காத்துகளை எல்லாம் கேட்டார்களோ, துஆ செய்தார்களோ, அது அத்தனையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, இந்த இஸ்லாமிய சமூகம் ஒரு முன்னேற்ற பாதையில் போக வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள், குறிப்பாக ஈமானிய சொந்தங்கள் கல்வி என்கிற மிகப்பெரிய ஒரு பேர் ஆயுதம் நமக்கு வேண்டும். அதிகாரத்துவத்திலும் சரி, பெரும் பெரும் பதவிகளில் சரி நாம் வகிக்க வேண்டும் என்று சொன்னால், பொறுப்புகளை இருக்க வேண்டும் என்று சொன்னால் கல்வி நமக்கு ரொம்ப அவசியம். அது மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி, உலக கல்வியாக இருந்தாலும் சரி. இப்பொழுதுதான் கொஞ்ச நாள் முன்னால் 10th +1 +2 தேர்வுகள் வெளியாகி அதிலே மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் மாணவிகள் நாடு முழுக்க பாராட்டப்பட்டார்கள், போற்றப்பட்டார்கள். நம்முடைய மஹல்லாவிலும் நிறைய பிள்ளைகள் நிறைய மதிப்பெண்களை எடுத்தார்கள். நாம் எல்லாம் பார்த்து மகிழ்ந்தோம். அடுத்து அவர்களுக்கு என்ன படிப்பை வழங்க வேண்டும், ஒரு உயர்கட்ட கல்வியை, ஒரு உயர்கல்வியை நாம் வழங்க வேண்டும். அடுத்து அவர்களுக்கு சரியான முறையில் வழிகாட்டுதல் நாம் தர வேண்டும் என்கிற அடிப்படை விஷயங்களை அந்த பிள்ளைகளுக்கு, அந்த இளைஞர்களுக்கு நாம் போதித்தால் மட்டும்தான். ஏன்னா மிகப்பெரிய ஒரு அந்த பாக்கியம், அந்த கல்வி என்பதை யாராலும் நம்மளிடமிருந்து பிடுங்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு பணம் இருக்கு, வசதி இருக்கு, மாட மாளிகை இருக்கு, சொத்து சுகம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா கல்வி என்கிற அந்த பேர் ஆயுதம் அது யாராலையும் அவன் அவனுடைய அறிவு சார்ந்த அவனுடைய அந்த அறிவு ஆற்றல் அவன் வளர்த்து கொண்டே போக வேண்டும் என்பதைத்தான் குர்ஆனும் ஹதீஸும் இஸ்லாமும் மார்க்கமும் நமக்கு சொல்லிக் கொண்டே போகிறது, நமக்கு வலியுறுத்தி சொல்லிக் கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு நிறைய உயர்கட்ட படிப்புகள் நாம் இழந்து விடுகிறோம். நிறைய HR போன்ற பெரும் பெரும் கல்வி நிறுவனங்கள், பெரும் பெரும் விஷயங்கள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, இன்னைக்கு இடைநிற்றல் கல்வி நிறைய வந்துருச்சு. முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள் கல்வியை பாதியிலே துண்டிச்சுக்கிறாங்க, நின்றுறாங்க என்பதாக மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் விளிம்பில் நாம் இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு மீண்டும் மீண்டும் நாம் கொட்டப்பட்டு பிற்படுத்தப்பட்டு இஸ்லாமிய சமூகம் இன்னும் பின்னுக்கு தள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்னமும் நாம் விழிப்புணர்வு பெறாமல் இருக்கிறோம். கல்வியும் அது போன்றுதான். ஒரு காலகட்டத்தில் எல்லாத்திலையும் உயர்ந்திருந்தவர்கள் நாம், எல்லாத்திலையும் சிறந்து விளங்கியவர்கள் நாம். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டமிடுதல் முற்பட்டு எப்படி திட்டமிடணும், எப்படி வாழணும் என்பதை சென்றிருக்கிறார்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க அங்கிருந்து பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கட்ட அந்த திட்டமிடுதலை பாருங்க. அபிசீனியாவுக்கு முதல் கட்ட அந்த ஹிஜ்ரத் பயணம் சென்றார்கள். ஒரு சிறிய படை சிறிய குழுக்கள் மூலியமாக கூப்பிட்டு செல்லப்பட்டு அந்த அபிசீனியா என்கிற ஒரு நாட்டை சென்று அடைந்தார்கள். மிகப்பெரிய ஒரு திட்டமிடுதல். அதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு புரட்சி மறுமலர்ச்சியெல்லாம் வந்தது. எவ்வளவோ துன்பங்கள் மக்காவிலே கொடுக்கப்பட்ட பொழுது கூட அங்கிருந்து புறப்பட்டு ஒரு ஊரே புலம்பெயர்ந்து மதீனாவுக்கு சென்றார்கள். மதீனாவுக்கு புலம்பெயர்ந்து போனாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு திட்டமிடுதல். பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபிருக்கும் அவர்களுக்கு மத்தியில் 10 வருஷம் உடன்படிக்கை போட்டாங்க, ஹுதைபியா உடன்படிக்கை, இனிமேல் போர் எதுவும் வேணாம்னு சொல்லி. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு திட்டமிடுதலை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிர்வாகத்தின் காரணமாக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பிற்குரிய நாம் எல்லாம் இருக்கிறோம். இதற்கு பின்னால் மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு தெளிவான முறையில் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். இந்த இஸ்லாமிய சமூகம், முஸ்லிம் சமூகம் முன்னேற்ற பாதையில் போய்கொண்டு செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொன்னார். ஏன்னா அதன் மூலியமாக தான் மறுமலர்ச்சி, புரட்சி, இந்த தீ வேகமாக பரவுதல், அழைப்பு பணி செய்து இதெல்லாம் வேகமா வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பின்னாடி அவங்க நபி பட்டம் கிடைத்த 23 ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்து காமிச்சாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம். காரணம், இன்றைக்கு நமக்கு அந்த திட்டமிடுதல் என்பது, அந்த பிளான் என்று சொல்லப்படக்கூடிய, அடுத்து நாம் என்ன படிக்கலாம், அடுத்து எப்படி நம்முடைய முன்னேற்ற பாதை அடைவது, எப்படி அதிகார பீடத்தில் போய் நாம் அமர்வது, இன்னைக்கு அது இல்லாததனால் தான் அடிக்கடி நாம் கொட்டப்பட்டு கொண்டு நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம் என்பதை நாமே பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு மன வருத்தம், துன்பம். எனவே அந்த கல்வி விஷயத்தில் நாம் உயர்மட்ட கல்வியை அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாம் படிக்க வேண்டும், அந்த பிள்ளைகளை ஆர்வப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த தீனும் மார்க்கமும் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா திருமறையில சொல்லி காட்டுவான், அல்ஹாக்கு முத்தகாசுர். இந்த பேராசை இருக்கிறது, ஆசை இருக்கிறது, அது கபருக்கு போற வரைக்கும் மனுஷனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அத்தா ஜுருத்துமுல் மக்காது, காசு பணங்களாக இருக்கட்டும், மான மாளிகையா இருக்கட்டும், செல்வம் இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் இந்த மார்க்கத்திலே அல்லாஹ் நம்மளை கேட்க சொல்லவில்லை, கேட்க கூடாது என்றுதான் சொன்னாங்க. ஆனா இப்படி நீங்க துவா செய்யுங்க, இப்படி அதிகமா கேளுங்க என்று சொல்லப்பட்ட ஒரே விஷயம் என்னன்னு சொன்னா, வகுர் ரப்பி சித்னி இல்மா, யா அல்லாஹ் கல்வி ஞானங்களை எனக்கு அதிகமாக நீ கொடு. எப்படிங்க துவா செய்யணும்? நீங்க அல்லாஹ்விடத்தை கேட்கணும்னா செல்வத்தை கேட்கக்கூடாது. சொத்து சுகம், மான மாளிகை அல்லது நான் உயர்ந்த அந்தஸ்து அதிகாரத்துல இருக்க அப்படின்னா கேட்கக்கூடாது.
கேட்கவும் கூடாது என்பதை தான் அல்லாஹ் ரசூல் சொல்லிக் கொடுத்து, நீ அதிகமா ஒரு விஷயத்தை கேட்கணும்னா அது கல்வியை தான் கேட்கணும். இப்படி கேளு, வகுல் ரப்பி சித்னி இல்மா, யா அல்லாஹ் கல்வி ஞானங்களை, அறிவு சார்ந்த ஆற்றல்களை எங்களுக்கு அதிகப்படுத்தி தருவாயாக, வழங்குவாயாக என்று இப்படி துவா செய்ய சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா. எனவே அதிகமாக கேட்கக்கூடிய ஒரே விஷயம் கல்வி மட்டும்தான். அது மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி, உலக கல்வியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு மார்க் எடுத்த நம்முடைய பிள்ளைகளை மென்மேலும் அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம கொண்டு போகணும். கல்விக்கு வயது தடை இல்லை, எத்தனை வயசானாலும் படிக்கலாம். கல்விக்கு உடல்ல ஏதாவது பிரச்சனை அதுக்கு தடை இல்லை, எப்படியாவது அவர் படிச்சிருவார். கல்விக்கு ஏதாவது ஒரு விஷயம் தடையா இருக்கணும், என்னால் படிக்க முடியல அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு கை கால் இல்லாதவர்கள் எல்லாம் தேர்வு எழுதுகிறார்கள். எத்தனையோ முதியவர்களை எக்ஸாம் எழுதியிருக்கிறார்கள் நாம் பார்க்கிறோம். எத்தனையோ குடும்ப பெண்கள் எக்ஸாம் எழுதியிருக்கிறார்கள் நாம் பார்க்கிறோம். எத்தனையோ சிறை கம்பிக்கு பின்னால் இருந்து நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த பொது தேர்வில் எழுதி மார்க் எடுத்ததை நாம் பார்க்கிறோம். கை கால் இல்லாதவர்கள் எழுதி மார்க் எடுத்ததை நாம் பார்க்கிறோம். முன்னால் ஒருவர் அமர்த்தப்பட்டு அவர் மூலியமாக சொல்லப்பட்டு அவர் எழுதி தேர்வு எழுதி பாஸ் ஆவதை நாம் பார்க்கிறோம். இப்படி வயதோ அல்லது உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனையோ எதுவுமே இங்கு தடை கிடையாது. நாம் ஆசைப்பட வேண்டும், ஆர்வப்பட வேண்டும், முன்னேற்ற பாதை போக வேண்டும் என்பதை தான் இந்த தீனும் மார்க்கம் நமக்கு சொல்லிக்கொண்டே போகிறது. குர்ஆன்ல வழிநெடுக நீங்க பாருங்க, கல்வியை நாம் கற்க சொன்னோம், இப்படி ஓதுங்க, கற்றுக்கொள்ளுங்க, அல்லமா ஆதம் அஸ்மா அங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க. இக்ரா பிஸ்மி, நிறைய வழிநடுகிற 100க்கும் மேற்பட்ட ஆயத்துகளில் இப்படி படிங்க, இப்படி ஓதுங்க, கற்கல், கற்றல், கற்பித்தல் எல்லாமே அல்லாஹ் நமக்கு சொல்லி தருகிறார். முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவருடைய பாடசாலை அவங்க கற்றுக் கொடுத்தது, சஹாபாக்களை வழி நடத்தியது. புகாரி ஷரீஃபிலே இல்மு என்கிற அந்த பாடம் மட்டும் 102 ஹதீஸ் இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். எப்படி கற்கணும், எப்படி அதை கற்றுக்கொள்ளணும், எப்படி அந்த வகுப்பறையில இருக்கணும் என்பது குறித்தெல்லாம் ஒழுக்கத்தை போதித்து அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 102 ஹதீஸை புகாரி ஷரீஃபிலே கல்வியினுடைய உச்சகட்டத்தை நாம் பார்க்கிறோம். எனவே இப்படியெல்லாம் அல்லாஹ் ரசூல் சஹாபாக்கள் நமக்கு வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். யஸீத் என்கிற ஒரு சஹாபி, ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யகூதியுடைய கல்வி, யகூதி அவங்க நிறைய விஷயங்கள் கற்று வச்சிருக்கிறாங்க, அதை போய் நீங்க கத்துட்டு வாங்க. அவங்க சில மொழிகள், சில விஷயங்கள் அதை கை தேர்ந்திருக்கிறாங்க, அதெல்லாம் போய் நீங்க கத்துட்டு வாங்க. அது வேற மொழியா இருக்கு, நான் எப்படி கத்துறது என்பதாக கேட்டான் இந்த சஹாபி. நீ போய் கத்துட்டு வாப்பா, வளர்த்துவான்னு சொல்லி 17 நாள்ல A to Z எல்லாத்தையும் கத்துட்டு வந்தார். காரணம், இங்கே ஊரை தாண்டியோ நாட்டை தாண்டியோ கடல் தாண்டியோ கல்வி எங்கு தரம் இருக்கிறதோ அங்கு சென்று நீங்கள் கற்பித்தல், அந்த கற்குதல் என்பது மிக அவசியம் என்பதை முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுட்டு வர சொன்னாங்க. ஏன்னா அது பிற்காலத்தில் அது தேவைப்படும். பிற்காலத்துல ஏதாவது ஒரு விஷயத்திற்கு அந்த கல்வி, அந்த நாலேஜ் தேவைப்படும் என்பதை தான் அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே போய் இதெல்லாம் இந்த மொழியெல்லாம் நீங்க கத்துக்கோங்க, இந்த கல்வியெல்லாம் நீங்க கத்துக்கோங்கன்னு சொல்லி சஹாபாக்களை ஆர்வப்படுத்தி நாம் பார்க்க முடிகிறது. பத்ர் போர்க்களத்திலே நிறைய சிறை கைதிகள் பிடிக்கப்படுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூற்றுக்கணக்கான சிறை கைதிகள் இருந்தாங்க. அவங்க யாராவது ஒருத்தர் ரிலீஸ் ஆகணும்னா, வெளியே வரணும்னா 4000 திர்ஹம் கொடுக்கணும். 4000 வெள்ளி தங்க காசுகள் கொடுத்துதான் ரிலீஸ் ஆகி வெளியே வரணும். முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அந்த சிறை கைதிக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன். உங்களை யார் யாருக்கெல்லாம் கற்றல் கற்பித்தல், யார் யாருக்கெல்லாம் இல்மு நாலேஜ் கல்வி இருக்குதோ, எழுத படிக்க தெரியுமோ, அங்க வெளியே உள்ள எங்களுடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு, முஸ்லிம் மக்களுக்கு நீங்க கற்றுக் கொடுங்க. ஒரு ஒருத்தர் வந்து 4 பேருக்கு கற்றுக் கொடுக்கணும். ஒரு ஒருத்தர் 4000 திருகம் இங்க தேவையில்லை, இங்க கல்வி தேவை, இங்க மார்க்கம் தேவை, இங்க இஸ்லாம் தேவை. எனவே ரிலீஸ் ஆகக்கூடிய ஒவ்வொருவரும் 4000 திருகம் தேவையில்லை, 4 பேருக்கு நீ கல்வியை கற்றுக் கொடுத்துட்டு போ என்பதாக முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே மிக நேர்த்தியான திட்டமிடுதலையும் கல்வியினுடைய அந்த அதனுடைய ஆயுத விஷயங்களை அதை எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், எப்படி அவங்க ஆர்வமாக கற்றுக்கணும் என்பதை குறித்தெல்லாம் வலியுறுத்தி அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். எனவே இதெல்லாம் நன்கு விளங்க வேண்டும். இன்னைக்கும் நம்முடைய வாழ்நாள் நிறைய பிள்ளைங்க மார்க் எடுத்திருக்கிறாங்க, 400க்கு மேல. அவங்களுக்கு அடுத்த கட்ட கல்வி அவங்க எப்படி படிக்கணும் அது வழிகாட்டுதல். இன்னைக்கு எத்தனையோ மாநாடுகள் நடத்துறாங்க கல்விக்காக. அந்த மார்க் எடுத்த பிள்ளைங்களுக்கு ஊக்கப்படுத்துறாங்க, பரிசு கொடுக்குறாங்க. நிறைய ஜமாத்துல, நிறைய பள்ளிவாசல்ல அந்த நிர்வாகிகள் அந்த மஹல்லாவில் படித்த பிள்ளைகளை கூப்பிட்டு ஊக்கப்படுத்துவது, குடும்பத்தார்களை உறவினர்களை அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துவது கடமை. அப்பொழுதுதான் மேற்கொண்டு அடுத்த கட்ட நகர்வு உயர்கல்வி அவர் படிப்பதற்கு ஆர்வம் வரும். அப்படி நிறைய நடந்ததை நாம் பார்க்கிறோம். நாமும் அவர்களை ஆர்வப்படுத்த வேண்டும் என்பதை தான் சொல்லி காட்டுகிறோம். எனவே குர்ஆன் வழி நெடுக நீங்கள் பார்த்தால் கல்வி கல்வி இல்மை அதிகமாக இருக்கும். அல்லாஹ்விடத்துல நாலேஜ் அதிகமாக இருக்கும். குர்ஆன்ல சூரத்துல் கஹ்ஃபிலே மிக பெரிய அந்த வசனத்தில் ஒரு கல்வி பயணம் இருக்கிறது. ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம், அந்த ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் கல்வியை போய் கத்துட்டு வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புவான். கல்வியை கத்துக்கணும்னா அந்த மரத்தடியில ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு, இந்த பள்ளிவாசல் ஒரு அஜத் இருக்கிறாங்க, ஸ்கூல்ல ஒரு மிஸ் இருக்கிறாங்க, அங்க போய் நீ கத்துட்டு வா அப்படின்னு அல்லாஹ் சொல்ல. ரெண்டு கடல்கள் சந்திக்கிற இடத்துல, மரஜல் பஹ்ரைன், ரெண்டு மஜ்மால் பஹ்ரைன், ரெண்டு கடல்கள் சந்திக்கிற இடத்துல நீ போ, அங்க ஒரு ஆசிரியர் இருப்பாரு, அங்க போய் நீ கத்துட்டு வா என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். நல்லா கவனிக்கணும். குர்ஆன்ல இருக்கு. குர்ஆன்ல ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கல்வி கற்றதை எந்த அளவுக்கு பணிவா இருக்கணும், எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சுட்டே வரணும், நீ கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிக்கிட்டே வருவாங்க. அது மிக பெரிய சம்பவம். அது இப்ப என்ன சொல்ல வரோம்னா, எவ்வளவு வெகு தூரமாக இருந்தாலும் தரமான கல்வி கிடைக்கிற பொழுது நீ போய் அங்க கத்துக்கிட்டு தான் வரணும், அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வரணும் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவே குர்ஆன் நமக்கு சொல்லித்தரான். இந்த இஸ்லாமிய சமூகம் முன்னேற்ற பாதை அடைய வேண்டும் சொன்னா மூணு விஷயத்துல முன்னேறணும். மூணு விஷயத்துல நமக்கு கிடைக்கணும். ஒண்ணு கல்வி, இன்னொன்று அரசியல், மூன்றாவது பொருளாதாரம். இந்த மூணுமே நம்ம கையில இருக்கணும். இந்த மூணையும் நம்ம சிறந்து விளங்கணும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த மூணு விஷயத்தை கொடுத்தான். இதை நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க என்பதாக கேட்கப்பட்டுச்சு. அப்பயே அவங்க கணிச்சாங்க, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆட்சி கொடுக்கப்பட்டுச்சு, பொருளாதாரம் கொடுக்கப்பட்டுச்சு, கல்வி கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மூணுத்துல நீங்க எதை தேர்வு செய்யுங்க அல்லாஹ் கேட்டப்போ கல்வியை தேர்வு செய்தார். அல்லாஹ் அக்பர். ஒருவர் கல்வி கிடைத்து விட்டால், ஒருவருக்கு நாலேஜ் என்கிற அந்த இன்றைக்கு இருக்கிற பரவலாக இன்னைக்கு எத்தனையோ எஜுகேஷன் இருக்கு, எத்தனையோ யூனிவர்சிட்டிகள் இருக்கு, எத்தனையோ மிகப்பெரிய கல்விக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இருக்கிறது. அங்கே போய் நாம் கற்று தரமாக நம்முடைய அறிவு ஆற்றல்களை பலன்களை நாம் பெற்றுக்கொண்டால் அது மிக சிறந்ததாக இருக்கும். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கல்வியை ஃபர்ஸ்ட் கற்றாங்க, கல்வியை ஃபர்ஸ்ட் தேர்வு செஞ்சாங்க. அதற்கு பின்னால் சொத்து சுகம் வந்தது, ஆட்சி வந்தது, எல்லாமே வந்தது. அல்லாஹ் அக்பர். முதல்ல கல்வி என்கிற அந்த பேர் ஆயுதம் நம்ம கையில வேணும். முன்னாடி எல்லாமே மிகப்பெரிய ஐரோப்பா நாடாக இருக்கக்கூடிய அந்த நாடே நம்முடைய இஸ்லாமிய நாடுகள் தான் கல்வியை பிச்சை போட்டு நாம் பார்க்கிறோம். முன்னெல்லாம் நல்லா சிறப்பாக இருந்தது, இன்றைக்கு எல்லாமே மாறி போயிருச்சு, எல்லாமே பின்னோக்கி நம்ம வந்து கொண்டிருக்கிறோம். முன்னோக்கி போக வேண்டும், முன்னேற்ற பாதையில் போக வேண்டும். இந்த மூன்றுமே இருக்கணும். கல்வி இருக்க வேண்டும், பொருளாதாரம் இருக்க வேண்டும், அரசியல் இருக்க வேண்டும். இந்த மூன்றையும் சேர்த்து ஆன்மீகமும் அல்லாஹ்வுடைய இறையச்சமும் மார்க்கமும் இருக்க வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் ரசூல் நமக்கு வலியுறுத்தி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படி நீங்க கல்வியை தேடுங்க, பணம் காசுகளுக்காக அல்லது மிகப்பெரிய ஒரு நான் சம்பாதிச்சு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அல்ல, அந்த கல்வியை மட்டும் நீங்கள் கற்றால் போதும், அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு தந்து விடுவார், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தந்து விடுவார். இன்னைக்கு நம்ம மார்க் கம்மியா எடுத்துட்டோம், அவன் சில பிள்ளைங்க தற்கொலை செஞ்சுக்கிறான். நீட் எக்ஸாம் எழுதணும், அது எழுதணும், நீட் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையா? அப்படி அல்ல, நல்லா விளங்கணும். இன்னும் நிறைய கல்விகள் எல்லாம் இருக்கு, நிறைய வேறு வேறு பட்டதாரிகள் பட்டம்லாம் இருக்கு. அதுல படிச்சு நம்ம முன்னுக்கு வர வேண்டும். அதற்கு வழிகாட்டணும். நம்ம இந்த கல்வியெல்லாம் இருக்குப்பா, CM Salim போன்ற மிகப்பெரிய அந்த கல்வி நிறுவனங்கள் எல்லாம் நடத்தக்கூடிய அவரிடம் ஆலோசனை கேட்கிற மிகப்பெரிய மாநாடுகள் எல்லாம் வைக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு சிறந்த ஆலோசனை கொடுக்கிறார்கள். உனக்கு இவ்வளவுதான் நாலேஜ் இருக்கா, உனக்கு கல்வி வரலையா, நீ இதை படிச்சுக்கோ, நீ இதை எடுத்துக்கோ, காசு பணம் இல்லையா, நீ இந்த கல்வியை படிச்சுக்கோ, இதுல ஒரு 5 வருஷம், இதுல ஒரு 6 வருஷம் நீ முன்னேற்ற பாதையில் வந்து விடலாம் என்பதாக நிறைய ஊக்கம் கொடுக்கப்படுது, நிறைய என்கரேஜ் செய்யப்படுது. இன்றைய காலகட்டத்தில் நாம் இடைநிற்றல் இல்லாத, தடை இல்லாத கல்வியை கொடுக்க வேண்டும். அதிலும் நாம் பேர் வாங்கிவிட்டோம். நிறைய பிள்ளைகளை, நிறைய மாணவர்கள் இன்னைக்கு பாதியிலே நிப்பாட்டுறாங்க, பாதியிலே படிக்க விடாமல் நிப்பாட்டிடுறாங்க குடும்ப சூழ்நிலை காரணமாக. எனவே அதை நீங்கள் நிப்பாட்டாமல் தொடர்ந்து தடை இல்லாமல் பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியும் உலக கல்வியும் சேர்ந்து கொடுத்தால், அது ஒழுக்கத்தோடு சேர்ந்து கொடுத்தால் மிகவும் இன்பமாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றி இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு. கல்வியும் அவசியம், அரசியலும் அவசியம், பொருளாதாரம் அவசியம் என்பதை தான் இந்த மார்க்கம் நமக்கு மூன்றையும் சேர்த்து ஒரு சேர நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள், முன்னேற்ற பாதையில் நகர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு முஃமின் மீண்டும் மீண்டும் ஒரு பொந்தில் கொட்டப்பட மாட்டான் என்பதாக ஹதீஸ் இருக்கு. இப்ப மீண்டும் மீண்டும் சிறுபான்மையினரும் தாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். காரணம், அதிகார விட்டத்தில் நாம் இல்லை. ஒரு கலெக்டராகவோ, ஒரு போலீஸாகவோ, மிகப்பெரிய ஒரு மந்திரியாகவோ, எந்த பொறுப்புல நம்ம இருக்கணுமோ அங்க இல்லாததால், இஸ்லாமிய சமூகம் பிளவுபட்டு போனதால், கல்வியில் கொஞ்சம் பின்தங்கியதால் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு நாம் ஆளாகி கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் மாற வேண்டும் என்பதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டமிட்டது போன்று மிக தெளிவாக அந்த 23 ஆண்டுகள் சரியான முறையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டமிட்டார். அந்த துல்கர்னைன் ஒரு அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய ஒரு நபி இருக்காங்க. அவங்க பாருங்க, ஒரு செவரை கட்டினாங்க. யாஜூஜ் மாஜூஜ் குள்ள மனிதர்கள் எல்லாம் துன்பம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அதே கரம் சூறால தான் வருது. அவர் இரும்பு பாலமெல்லாம் போட்டு செவத்தை கட்டுவார். மிகப்பெரிய ஒரு செவுரு, காலத்து குறைஞ்சிட்டே வருவாங்க, செவுரு கம்மியாயிட்டே வரும், மறுபடியும் அது ஃபுல்லாயிரும் என்பதை நம்ம குர்ஆன்ல பார்க்கிறோம். சொல்ல வருகிற விஷயம் என்னன்னா, அங்கே இன்ஜினியராக துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செயல்பட்டிருக்கிறாங்க. இங்கே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இரும்பை வளைப்பாங்க, மெஹராப் செய்வாங்க, இரும்புல உருப்பு சட்டை செய்வாங்க, எல்லாமே செய்வாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமா ஒரு சிலந்தி வலை கூடு கட்டுகிறது, அதை அங்க இன்ஜினியர் கொடுத்து கட்டிட களத்தை கொடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். எல்லா கலையுமே இந்த குர்ஆன்ல இருக்கு. ஒரு 15 நூற்றாண்டுகளை கடந்த நாம் இன்னமும் முன்னேற்றம் அடையாமல் பின்தங்கியே இருக்கிறோம். அது கல்வியாக இருந்தாலும் சரி, எல்லாமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலையும் முன்னேற்ற பாதையில் நம்ம இருந்தோம், வழிகாட்டினோம், இன்னைக்கு பின்தங்கி இருக்கிறோம். அத்துணையிலும் முன்னேறி வர வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் ரசூல் நமக்கு அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். நீங்கள் மற்ற எதையும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்காதீர்கள். வகுர் ரப்பி சித்னி இல்மா, யாரெல்லாம் எனக்கு கல்வியை கொடு, கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி கொடு அப்படின்னு நீங்க கேட்டு துவா செஞ்சு கொண்டே இருங்க. கல்வி வந்தது என்று சொன்னால், அதில் அவர் சிறந்த இடத்திலே இருந்தார்கள் என்று சொன்னால், அதற்கு பின்னால் செல்வமும் வந்துவிடும், ஆட்சியும் வந்துவிடும் என்பதை தான் நாம் பார்க்கிறோம். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அப்படிதான் வாழ்ந்து காமிச்சாங்க. எனவே நல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியது போல் எப்படி சஹாபாக்களை இந்த கல்வியை படிங்க, இந்த மொழியை படிங்க அன்னைக்கே சொன்னாங்க. கடல் கடந்தாவது அது கல்வி என்பது வயது தடை இல்லாமல் எப்பொழுது வேணாலும் நீங்க படிக்கலாம், எத்தனை டிகிரி வேணா படிக்கலாம். அது பிறந்ததிலிருந்து கபருக்கு போற வரைக்கும் கல்வியை கற்பது ஃபர்து என்பதை தான் நாம் ஹதீஸ்கள் வழியாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே நம்முடைய பிள்ளைகளை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களை எடுத்த மார்க்குக்காக வேண்டி, இன்னமும் அவர் முன்னேற்ற பாதையில் செல்வதற்காக வேண்டி அவர்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு தொகையோ நம்முடைய நிர்வாகத்தை சார்ந்த நம்முடைய மஹல்லாவை சார்ந்த பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிற விஷயங்கள் நாம் சொல்லி காட்டுகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இனி வரக்கூடிய ஜெனரேஷனில், இனி வரக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டங்களில் இன்னமும் நாம் முன்னேற்ற பாதையில் அடைய வேண்டும். மிகப்பெரிய பதவிகள் நாம் வகிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு புதிது புதிதாக சட்டங்களை கொண்டு வந்து மீண்டும் மீண்டும் நாம் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்ல மாற்றங்களை, நல்ல ஈமானிய விஷயங்களை இஸ்லாம் சார்ந்ததாக, இறையச்சம் சார்ந்ததாக கல்வியை கற்று அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெற்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சஹாபாக்கள் வழிகாட்டினார்களோ அது போன்று வாழ்ந்து எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சிறப்பாக அமைதியாக ஒற்றுமையாக வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, நம்முடைய ஆண் பிள்ளைகளுடைய முகமது மக்தப் மதரசாவும் தர்பியத்துல் அவுலாத் என்று